இன்னைக்கு எல்லாருமே அமைதியான சூழ்நிலையில இருக்கும். ஆனா நம்மளை காக்கும் கடவுள்களாக மனைவியை விட்டுட்டு பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு வெளியே இருக்காங்க காவலர்கள். ஒட்டுமொத்த தமிழக காவலர்களுக்கும் இந்த பதிவு சமர்ப்பணம். உங்க நண்பரும் காவலர்களா இருந்தா, உங்க வீட்டுல இருக்கிறவரும் காவலர்களா இருந்தா, இல்ல காவல்துறையை நீங்க மதிக்கிறவரா இருந்தா கட்டாயம் இதை எல்லாருக்கும் அனுப்புங்க, பரப்புங்க. காவல்துறையே, காவல்துறையே, ஊன் உறக்கமின்றி எங்களை காக்கும் துறையே, அடைமழையில் அலைந்து திரிந்து காத்திடுவாய், பங்குனி வெயிலிலும் பணிச்சுமை ஏற்றிடுவாய், மெத்தனமாக இல்லாமல் மெனக்கிடுவாய், மேனி எங்கும் கண்களோடு புலப்படுவாய், ஆயிரம் சவால்கள் வந்தாலும் எதிர்கொள்வாய், அது ஆழ்கடலே ஆனாலும் செவ்வனே தன்பணி செய்வாய், கால் நடுங்க போராட்ட களத்தில் நின்றிடுவாய், நிலைமை அறிந்து தெளிவாய் நீ செயல்படுவாய், உழைப்பின் மறுபெயர் நீ என்பேன், ஆபத்தில் ஓடி வரும் தாய் என்பேன், கூலிப்படையை கூண்டோடு அழித்து விட்டாய், குற்றம் புரிவோரை குண்டர் சட்டத்தில் தண்டித்தாய், இந்திய எல்லையை காப்பது ராணுவம் தான், இங்கு கண்ணிமைக்காமல் எங்களை காப்பது நீங்கள்தான். ஆம், எங்கள் நண்பன் நீங்கள்தான். நீ தூக்கம் தொலைந்து பல நாளாச்சு, துன்பம் மட்டுமே என்றும் நிலையாச்சு, மாலையிட்ட மனைவியிடம் மனதார பேசவில்லை, தன் கை குழந்தை கல்லூரி சென்ற பின்பும் கட்டி அணைக்க நேரமில்லை, கால நேரம் பார்க்காமல் காத்து நின்றாய், பெரும் துன்பத்திலும் துயரத்திலும் தோள் தந்தாய், குற்றம் நடக்காமல் தடுக்கிறாய், குலசாமி போல நின்று காக்கிறாய், மனிதனின் மானம் காக்கவும் நீ வேண்டும், கன்னியரின் கற்பு காக்கவும் நீ வேண்டும், திருடிய பொருட்களை மீட்கவும் நீ வேண்டும், பொல்லாதவர்களை கொலை செய்யாமல் பார்க்கவும் வேண்டும், கல் நெஞ்சக்காரன் கடத்தல் செய்தாலும் தடுக்க வேண்டும், மந்திரிகளை பாதுகாக்கவும் நீ வேண்டும், மனிதநேயம் காக்கவும் நீ வேண்டும், பொதுமக்கள் கண்ணீர் துடைக்கவும் நீ வேண்டும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்க இருபத்தி நான்கு மணி நேரமும் நீ வேண்டும். ஆம், இமைக்கா விழிகளுடன் நீ வேண்டும். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆட்சியும் மாறும், தமிழ்நாட்டில் அவ்வப்போது காட்சியும் மாறும். திருவிழா பண்டிகைகளை நீ கொண்டாடியதில்லை, அரசாங்க விடுமுறை அறவே நீ எடுத்ததில்லை. ஊதிய உயர்வுக்கு போராடுவோர் மத்தியிலும் ஊரை காப்பதற்காக போராடுவது நீதானே. கொடூர கொரோனா வந்தபோதும் நீ கொள்கை மாறவில்லை, உன்னால் மட்டும்தான் என் உயிர் இன்னும் போகவில்லை. உன்னுயிர் மதிக்காது எனக்காக போராடுகிறாய், நான் தவறு செய்தாலும் தண்டிக்காமல் கண்டிக்கிறாய். காவல்துறையே, என்னை இரு கண்கள் போல் காக்கும் இமையே, காவல் தெய்வமாக நின்று காக்கும் துறையே, கடமை பட்டிருக்கின்றேன் காலமெல்லாம் என்று கூறுவது மட்டும்தான் முறையே. காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை காவலர்களுக்கும் சமர்ப்பணம்.